சேலத்தில் ஏலியனுக்கு கோவில் அமைத்துள்ள நபர் பூமிக்கு ஏலியன் வருகை அதிகரிக்கும் என்று கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் விவரம் என்ன என்பதை காணலாம்.
ஏலியனோட அனுமதியை பெற்று மட்டும்தான் நாங்கள் முழுமையாக அவங்களோட கருவறையில் அவங்களோட சிலை வச்சு நாங்கள் வந்து பூஜை பண்ணுறோம். இது முழுக்க முழுக்க அந்த பிரபஞ்சத்தோட சக்தியோட அனுமதி வாங்கி தான் செய்கிறோம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
Salem Mallamuppampatti பகுதியில் சிவ கைலாய ஆலயத்தில் இரட்டை ஆருடை சிவலிங்கம் அமைந்துள்ளது. அங்கு சக்தி தேவி, பார்வதி தேவி சிவலிங்க ரூபத்தில் அமைந்துள்ளனர். மேலும் பஞ்சமி வராகி அம்மன், நான்கு முக முருகன், ஐந்து முக காளி மற்றும் காமதேனு உள்ளிட்ட கடவுள் சிலைகள் ஒவ்வொரு சன்னதியிலும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலை லோகநாதன் என்ற சித்தர் பாக்கியா என்பவர் நடத்தி வருகிறார். இதற்கு எல்லாம் ஒரு படி மேல் இந்தியாவில் எங்கும் இல்லாத வகையில் ஏலியனை கடவுளாக பாவித்து அதன் சிலையை பாதாளத்தில் அமைத்து வழிபட்டு வருகின்றனர். இந்த கோவிலுக்கு வரும் மக்கள் ஏலியனுக்கு சிலையா என வியந்து பார்த்து செல்கின்றனர். பிரபஞ்சத்தில் சிவன் படைத்த முதல் பிரபஞ்ச தெய்வம் ஏலியன்தான் என்றும், உலகிலேயே ஏலியனுக்கு சிலை அமைத்தது இங்குதான் என்றும் கோவிலை நடத்தி வரும் சித்தர் பாக்கியா தெரிவித்துள்ளார். இந்த கோவிலில் சிலை அமைப்பதற்கு முன்பாக ஏலியனின் கடவுளிடம் அனுமதி பெற்றுதான் அமைக்கப்பட்டதாக அவர் கூறுகிறார். உலக நாடுகள் அனைத்தும் ஏலியன் குறித்து ஆராய்ந்து வருகின்றனர். இந்த சூழலில் ஏலியன்கள் பூமிக்கு ஆத்ம ரூபத்தில் வருவார்கள் என்றும், விரைவில் ஏலியன்கள் வருகை அதிகரிக்கும் என்றும் சித்தர் பாக்கியா கூறுவது அதிர்ச்சியை அளித்துள்ளது. ஏலியனை வணங்கும் போது வாழ்க்கை, தொழில் உள்ளிட்ட அனைத்திலும் உயர்ந்த நிலையை அடையலாம் என்றும், இரண்டு முறை தன்னிடம் ஏலியன்கள் வந்து பேசி உள்ளதாகவும் பேசி நாசா விஞ்ஞானிகளுக்கே டஃப் கொடுக்கிறார் இவர். ஏலியனுடன் பேசுகிறேன் என்பதால் தன்னை பைத்தியம் என்று யாரும் நினைத்துவிட வேண்டாம் என்றும், இனியாவது ஏலியனை நம்புங்கள் என்றும் சித்தர் பாக்கியா கூறுகிறார்.
ஏலியன் ஏழையர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம மனிதர்களைப் போலவே இவங்களுக்கும் பல ரூபங்கள் உண்டு. இதில் ஆணும் உண்டு, பெண்ணும் உண்டு. வால் வைத்த ரூபத்திலும் ஏலியன்கள் உண்டு. நார்மலான இருக்கிற இப்போ பார்க்கக்கூடிய உருவத்திலையும் இருக்கிறவங்களும் உண்டு. நம்ம வேற்று கிரகத்தை தட்டு பறக்குது அப்படின்லாம் சொல்லி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் வந்து நிஜமான வந்து உண்மைகள். ஏலியனோட அனுமதியை பெற்று மட்டும்தான் நாங்கள் முழுமையாக அவங்களோட கருவறையில் அவங்களோட சிலை வச்சு நாங்கள் வந்து பூஜை பண்ணுறோம். இது முழுக்க முழுக்க அந்த பிரபஞ்சத்தோட சக்தியோட அனுமதி வாங்கி தான் செய்கிறோம். அதே போல் ஏலியனோட வருகை இனிமே அதிகமாகவே ஒழிஞ்சு கம்மியே ஆகாது. அதே போல் இவங்க யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டாங்க. உலக அழிவிலிருந்து காக்கும் ஒரே தெய்வம் யார் அப்படின்னா ஏலியன் மட்டும்தான். அவங்கக்கிட்ட அளவற்ற எனர்ஜி ஆற்றல் அவங்கக்கிட்ட நிறைய இருக்குது. அதை நிறைய கண்டுபிடிக்கிறதுக்கு உலக நாடுகள் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ஏலியன் உள்ளதாக ஒருவர் கூறியுள்ளது வைரலாகி வருகிறது.